அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி மதியம் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. இது வரைக்கும் நம்ம எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சும் வழிபாடு செஞ்சும் பணம் வந்து வீட்டில் சேரவே இல்லைனாலும் இந்த ஆடி மாதம் முழுவதும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளில் ஒரு குறிப்பிட்ட தீபம் வந்து குறிப்பிட்ட நேரத்தில் ஏற்றும் போது அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். அதாவது இந்த வறுமை நிலை அப்படிங்கிறது இந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே மாறி நல்ல ஒரு செல்வ சேர்க்கை வந்து உங்கள் வீட்டில் உருவாகும் என்பது குறித்து சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதி அற்புதமான வாய்ப்பு, யாருமே வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக அந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனி சிறப்பு வாய்ந்தது, அதிசக்தி வாய்ந்தது அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். அதுவும் ஆடி செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கிறது, ஆடி வெள்ளி அன்னைக்கு சிறப்பாக பூஜை பண்ணுறது, இதெல்லாம் வந்து காலம் காலமாக நம்மளுடைய முன்னோர்களும் வந்து செஞ்சுட்டு வர ஒரு விஷயந்தான். இந்த முறை நமக்கு ஆடி மாதத்தில் மொத்தம் அஞ்சு வெள்ளிக்கிழமை வந்து வருதுங்க. அதனால ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நம்ம அற்புதமான பூஜைகள் பண்ணி அதிகப்படியான பலன்கள் வந்து பெறலாம். ஏற்கனவே மதிய வீடியோலேயே வந்து தீபம் ஏற்றும் முறை குறித்து சொல்லிட்டேன். அது பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் செய்யணும். வீட்டில் வந்து பீரியட்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து செய்யக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த ஆடி வெள்ளி அப்படிங்கிறது சிறப்பான ஒரு நாளாச்சே, அதுவும் முதல் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் தானே. கூடுதல் சிறப்பாக நமக்கு வளர்பிறை பிரதோஷமும் வருது. அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷத்தை நம்ம சுக்கிரவார பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது வாழ்க்கையில் செல்வ செழிப்பை அள்ளித்தரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இத்தனை சிறப்பும் இருக்கும்போது இந்த பீரியட்ஸுங்கிறதெல்லாம் ஒரு காரணமாக வச்சுட்டு நம்ம வழிபாடோ பரிகாரமோ செய்யாமல் இருந்தோம்னா நமக்கு தானே நஷ்டம். அதனால் இப்போ இந்த வீடியோவில் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறை குறித்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். எல்லாருமே வந்து செஞ்சு பலனடையுங்க. அடுத்து சந்தேகம் வந்து கேட்பீங்க, இப்போ ஏற்கனவே தீபம் ஏற்றினவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னுட்டு தாராளமாக வந்துட்டு செய்யலாம். ஒன்றுக்கு ரெண்டாக செய்வதன் மூலமாக உங்களுக்கு அதிகப்படியான பலன்கள் தான் கிடைக்க போகுது. இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாவதோடு மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து ஒரு நிம்மதி, அமைதி, சந்தோஷம் எல்லாமே வந்து பெருகுங்க.
குழந்தைங்களும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து படிப்பாங்க, நல்லா சொன்ன பேச்சு கேட்பாங்க, குறும்பு வந்து பண்ண மாட்டாங்க. மேலும் கணவன் மனைவிக்கிடையே ஏதாவது கருத்து வேறுபாடு வந்துட்டே இருக்குது, சண்டை சச்சரவுகள் வந்துட்டே இருக்குது அப்படிங்கும்போது அந்த சூழ்நிலையும் வந்துட்டு மாறும். மொத்தத்தில் ஒரு வீடுனா எப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வீடு வந்து மாறப்போகுது. இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இதுக்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா மட்டுமே போதும். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். ஒரு சின்ன தட்டோ இல்லை கிண்ணமோ வந்துட்டு எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள் இருந்துச்சு அப்படின்னா வந்து போட்டுக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் கஸ்தூரி மஞ்சள் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் பூஜைக்கு எந்த மஞ்சள் தூள் பயன்படுத்துவீங்களோ அதையே கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். என்ன கஸ்தூரி மஞ்சள் பயன்படுத்தும் போது இன்னும் அதனுடைய நறுமணம் வந்து அதிகப்படியாக இருக்கும். அதுக்காக தான் சொன்னேன். இல்லைன்னா பரவாயில்ல விட்டுருங்க. அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு சிட்டிகை அளவுக்கு ஜவ்வாது வந்து போடணும். கண்டிப்பாக வந்துட்டு ஜவ்வாது வந்து போடுங்க. ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு மிக மிக பிடித்த வாசம்னு பார்க்கும்போது இந்த ஜவ்வாது வாசனையும் சொல்லலாம். அதனால் இதை வந்து நீங்கள் ஒரு பிஞ்ச் அளவுக்காவது போட்டுருங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது. இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பண அவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு பொருள். இது குறித்து தேவைக்கு அதிகமாகவே நம்ம சேனலில் நிறைய வந்து சொல்லியாச்சு. அதனால் நீங்கள் அது வந்து ஒரு சிறு துண்டு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன பொருட்களில் ஏதேனும் ஒரு பொருட்கள் இப்போ உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. இந்த ஆடி மாதத்தில் மொத்தம் அஞ்சு வெள்ளிக்கிழமை வருதுன்னு சொல்லிட்டேன் இல்லையா? இந்த அஞ்சு வெள்ளிக்கிழமையில ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையிலையாவது இப்போ நான் சொல்கிற இந்த முறையை நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னாவே போதும், அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த பொருள் இல்லை அந்த பொருள் இல்லைன்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து வேணும். இதுக்கு சப்ஸ்டியூட் வந்து எதுவும் யூஸ் பண்ண முடியாது. அதனால தான் நான் இவ்வளவு அழுத்தி வந்து சொல்கிறேன். ஏன்னா ஒரு சிலதுக்கு இதுக்கு பதிலாக அது, அதுக்கு பதிலாக இதுன்ட்டு சொல்லலாம். ஆனால் இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமைக்கு இந்த பொருட்கள் தான் வந்து தேவைப்படுது. அதனால தான் நான் வந்து இவ்வளவு முறை வந்து சொல்கிறேன். சரி, இப்போ இந்த பொருட்கள் எல்லாம் சேர்த்திட்டு இதில் கொஞ்சம் வந்து நீங்கள் நெய் வந்து விட்டுக்கோங்க. நெய் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ரோஸ் வாட்டர் வந்து வச்சுக்கோங்க. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் சேர்த்தணும், தண்ணீர் வந்து சேர்த்தக்கூடாது. நல்லா வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ரோஸ் வாட்டர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பன்னீர்னு சொல்லுவோம் இல்லையா, அது அது இருந்துச்சுன்னா அதை நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நெய் இருந்துச்சுன்னா நெய்யவே நீங்கள் வந்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இதையெல்லாம் கலந்து நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய வீட்டு நிலைவாசல் கதவு இருக்குது இல்லையா, அந்த ஹாலில் இருக்கிற மெயின் டோரு, அந்த மெயின் டோரில் உள்பகுதி, அதாவது இப்போ நீங்கள் கதவு வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு சாத்துனீங்கன்னா எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. அதாவது நீங்கள் உள்ளே இருக்கணும், கதவுனுடைய உள்புறத்தில் தான் நீங்கள் இதை வந்துட்டு செய்யணும். சில பரிகாரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிப்பகுதியில் செய்யணும்னு சொன்னேன். இது வந்து ரகசிய பரிகாரம். இது வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள தவிர வேறு யாருக்குமே வந்து தெரியக்கூடாது. அதுக்காக தான் வந்து இதை நான் உள்புறத்தில் வந்துட்டு எழுத சொல்கிறேன். இப்போ இதை வந்து நான் சொல்கிற மாதிரி நீங்கள் எழுதணும். உங்கள் வீட்டில் மாதுளம்பழ மரத்தினுடைய குச்சியோ இல்லை மருதாணி செடியினுடைய குச்சியோ இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அது இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கர், அதாவது வலது கையினுடைய மோதிர விரலை பயன்படுத்தி இந்த மெத்தடை வந்து செய்யலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஆன்மீகமும் கலந்துருக்குது, லா ஆஃப் அட்ராக்ஷனும் கலந்துருக்குது. அதனால் ஏதாவது ஒரு முறை வந்து ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னாவே உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர்ந்துடும், பணவசியம் வந்து ஏற்படும். அதனால் தாராளமாக கண்ணை மூடிட்டு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. யாருக்கும் சொல்லாமல் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து மற்றவங்களோட ஷேர் பண்ணாமலாம் இருக்காதீங்க. தாராளமாக வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு தான் உங்கள் வீட்டில் உள்ள செல்வ நிலை வந்து அதிகரிச்சிச்சு, வறுமை வந்து நீங்குச்சு அப்படிங்கிற விஷயத்த மட்டும்தான் நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லக்கூடாது. மற்றபடி இந்த மாதிரி ஒரு பரிகாரம் இருக்குது அப்படிங்கிறத வந்து தாராளமாக சொல்லலாம். உங்கள் கதவுனுடைய அந்த உள்பகுதியில் நல்லா வந்துட்டு ஒரு துணி வச்சு தண்ணீர் வச்சு நல்லா வந்து தொடச்சிக்கோங்க. அதன் பிறகு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்குரிய சிஜில் சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து சொல்லியிருக்கேன். ஏன்னா இதனுடைய அமைப்பு கூட பார்த்தீங்கன்னா கலசம் மாதிரி இருக்கும், தாமரை பூ மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இந்த சிம்பலை தான் வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல வரைஞ்சிக்கணும். அடுத்து கீழே வந்து மகாலட்சுமி தாயாருக்குரிய முக்கியமான ஒரு ஏஞ்சல் நம்பரை வந்து நீங்கள் எழுதுறீங்க. இது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு நம்பர் அப்படின்னு சொல்லலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குற சகோதரிகளுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா two nine one eight two nine one eight. இப்போ சொல்லும் போதும் நான் எப்படி தனித்தனியாக சொன்னனோ அதே மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் சொல்லணும். இப்போ வந்து நீங்கள் இதைய வரைஞ்சிக்கிட்டு கீழே வந்து இந்த நம்பரை எழுதிக்கோங்க. நல்லா கொஞ்சம் டார்க்காகவே வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ ஒவ்வொரு முறை காலையில் நீங்கள் தூங்கி எழுந்ததும் உங்களுடைய கதவை திறப்பீங்க இல்லையா, அப்போ திறக்கும் போதே வந்து முதல்ல அந்த சிம்பலையும் கீழே இருக்கிற அந்த நம்பரையும் நீங்கள் கட்டாயம் வந்து பார்க்கணும். அந்த சிம்பலை ஒரு நொடி வந்து பாருங்கள், கீழே இருக்கிற அந்த நம்பரையும் பாருங்கள், கூடவே வந்து சொல்லுங்கள். இதை வந்து நீங்கள் ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இப்போ நீங்கள் எழுதியிருக்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கண்டிப்பாக வந்து தாங்கும், நடுவில் வந்து அழியாது. அப்படி அழிஞ்சிடுச்சு அப்படிங்கும்போது நீங்கள் மறுபடியும் நான் இப்போ சொன்ன மாதிரியே பேஸ்ட்டை ரெடி பண்ணி எழுதிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆடி மாதம் முப்பத்தி ஒரு நாட்களுமாவது இது உங்களுடைய நிலைவாசல் கதவுனுடைய உள்புறத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டான நல்ல ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்குங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். சூழ்நிலை காரணமாக இந்த வாரம் செய்ய முடியாதவங்க அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமையாவது கண்டிப்பாக வந்து இந்த பொருட்களை வாங்கிட்டு வந்து வச்சு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கட்டாயம் உங்களுடைய வீட்டில் செல்வ நிலை உயரும், பணம் அதிகரிக்கும், செல்வ செழிப்பு உண்டாகும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.